வாழ்த்த வாய் இருக்கு, நினைக்க மடநெஞ்சு இருக்கு, தாழ்த்த சென்னி இருக்கு, தலைவனை வணங்குவதற்கு இந்த கைகள் இருக்கிறது, அவனுக்கு தொண்டு புரிய இந்த காயம் இருக்கு, அதே போல் அவனுடைய ஆலயத்தை வலம் வருவதற்கு கால்கள் இருக்கு. இதை விட என்ன வேணும்? யாருக்கு இந்த பாக்கியம், இந்த சிறப்பு யார் பெற்றிருக்கிறார்கள்? மற்ற உயிர்களுக்கு இது கிடைத்திருக்கிறதா? இல்லையே, நமக்கு மட்டும்தான் அது கிடைச்சிருக்கு. எல்லாத்துக்கும் மேல சிந்திக்கக்கூடிய அறிவை நாம் பெற்றிருக்கிறோம் இல்லையா? அப்ப உய்வினை நாடாதிருப்பதும் மனிதனாக பிறந்த நமக்கு அதெல்லாம் குறைவுபட்டதல்லவா? அது ஒரு குறைதானே. அப்ப கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியும். சிவ வழிபாடு பாருங்க, எல்லாத்தையும் சாதிக்கும், எல்லா தடைகளையும் நீக்கும், எதிர்காலத்தை தீர்மானிக்கும், தலையெழுத்த மாற்றும். அதுதான் சிவ வழிபாடு. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். திருநீலகண்டம் இருக்கும் வரைக்கும் நம்ம எதுவும் நெருங்காது, எந்த துன்பமும் நம்மை அணுகாது என்று உறுதிப்பட பாடுகிறார்.